அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்குது SRI VISHNU JOTHIDAM. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, வரக்கூடிய சனி வக்ர பயிற்சியினால மிதுன ராசி அன்பர்கள் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் தான் அந்த வீடியோ இருக்கும். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னாடி டைம் ஸ்டாம்ப் நான் கொடுத்துருக்கேன், அதையும் போய் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்கள் கடந்த ஒரு 3 வருடம், அதாவது 2020லேருந்து 23 வரைக்கும் கடுமையான ஒரு காலகட்டத்தில் இருந்தீங்க. கடுமையான அஷ்டமத்து சனி, 8ஆம் இடத்துல சனி சஞ்சரிச்சுட்டு வந்தார். இப்போ ஒரு 6 மாதம் கொஞ்சம் பரவாயில்ல, 9ஆம் இடத்துக்கு சனி வந்திருக்கிறாரு. அதுக்குள்ளேயும் சனி வக்ரமா அப்படிங்கிற மாதிரி உங்களோட மனசில் ஓடுறது எனக்கு கேட்குது. இந்த சனி வக்ரம் உங்களை ஒன்றும் பண்ணாதுங்க. ஏன்னா சனி வந்து வக்ரம் அடையிறது அதே வீட்டில் தான், கும்பத்திலே தான் வக்ரம் அடைகிறாரு, அந்த சதய நட்சத்திரத்தில் தான் வக்ரம் அடைகிறார். இது வந்து உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. சின்ன சின்ன பலவீனங்களை தவிர மேஜராக நமக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். அதில் முதல் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லுவேன்னா, அந்த 9ஆம் இடத்து பலன்கள், பாக்கியம். அதாவது ஒரு பாபகிரகம் பாக்கியத்தில் நேரடியாக, அதாவது நேர்கதி, அதாவது இந்த வக்ரம் இல்லாத நேர்கதியில் டிராவல் பண்ணும்போது செய்யக்கூடிய பலன்களுக்கும் வக்ரமான ஒரு பாபகிரகம் 9, 5 இந்த மாதிரியான திரிகோணங்களில் செய்கிற பலன்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அப்போ அந்த 9ஆம் இடத்தோட அந்த காரகமே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தான். ஒரு விஷயம் வந்து நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அதில் லக்குங்கிற ஒரு பேசிஸ் ஒரு 1 or 2% இருக்கும் இல்லைங்களா. அந்த லக்கு, அந்த அதிர்ஷ்டம், இந்த மாதிரியான ஃபேக்டர் அப்படிங்கிறது இந்த 4.5 மாதங்களில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய கை கொடுக்கும். அதனால உங்கள் வேலையை செய்யும் போது அதை வந்து ரொம்ப அக்கறையாகவும் அதை வந்து சரியாக முடிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மற்றபடி ரிசல்ட் வந்து டெஃபினட்டாக அது லக் பேசிஸில் உங்களுக்கு சக்சீடாக தான் ஆகும், அதாவது வெற்றியை கொடுத்துரும். அதை தான் இந்த 4.5 மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பார்ப்பீங்க. நீண்ட நாள் இருந்துட்டு வந்த பிரச்சனைகள், குறிப்பாக வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலையில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை, அந்த மாதிரியான நபர்களுக்கு அந்த வேலையில் நல்ல ஒரு ரெகக்னேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாள் திருமணம் ஆகாத மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த 4.5 மாதங்களில் ஒரு ஏதோ ஒரு முடிவு கிடைச்சிடும். ஒன்று பொண்ணு அல்லது மாப்பிள்ளை தெரிஞ்சிடும், அல்லது ஏதோ ஒரு உறுதி நடந்துரும், இல்லை பொட்டன்ஷியலான ஒரு ப்ராஸ்பெக்டை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஏதோ ஒன்று அந்த நேரத்தில் நடக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவானது. உங்களோட ஜாதகத்தை பார்த்து தான் இறுதி முடிவு எடுக்கணும். இன்னொன்று உங்களுக்கே தெரியும், நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த கோச்சார பலன்கள், இந்த ராசி பலன்கள் எல்லாமே பொதுப்படையான பலன்கள். நம்மளோட ஜனனகால ஜாதகத்தில் நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். சிலருக்கு கல்யாணமே இல்லை அப்படிங்கிற ஒரு விதி இருந்துச்சுன்னா எத்தனை இந்த மாதிரி கோச்சாரத்தில் நல்ல நேரங்கள் வந்தாலும் அது நடக்காது. ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணுங்கிற விதி இருந்துச்சுன்னா அவருக்கு ஜென்மசனியோட உச்சியில கூட நடக்கும். ஜென்மசனி காலம் நடந்துகிட்டு இருக்கும், கடுமையாக வேதனைப்பட்டு இருப்பார், ஆனால் கல்யாணம் நடந்துரும். அதுதான் குடுப்பனை அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால இதையும் அதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இதை நீங்க ஒரு ஊறுகாய் மாதிரி தான் எடுத்துக்கணுங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். அடுத்தது, இந்த சனி வக்ரத்தினால மிதுன ராசிக்காரர்கள் அனுபவிக்க போற மூணாவது விஷயம் என்னன்னா நீண்ட தூர பயணங்கள். இந்த 9ஆம் இடங்கிறது சொகுசு பயணங்களையும் குறிக்கும், அதே மாதிரி ஆன்மீக பயணங்களையும் குறிக்கும். நீண்ட தூர பயணங்கள், குறிப்பா பல நாடுகளுக்கு போய் சுத்தி பார்க்கணும், ஆன்மீக யாத்திரைகள் நிறைய போய் தரிசிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இலக்கா இருந்துச்சு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த 4.5 மாதங்கள் அதுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா ஆல்ரெடி 9ல தானே இருக்கிறாரு, ஏன் அப்பெல்லாம் நடக்கல அப்படின்னா சனி வக்ரம் ஆகிறதுக்கு ஒரு ஸ்பெஷல் உண்டுங்க. அதாவது ஒரு பாப கிரகம் வக்ரம் அடையும் போது தன்னோட நிலையிலிருந்து மாறி பலனை செய்யும். சனி வக்ரம் அடையும் போது சனியோட தன்மையே என்ன? ஸ்லோவானது, சோம்பேறித்தனம், அந்த தாமதம், சுறுசுறுப்பு இல்லாமை, இதுதான் வந்து சனியோட இயல்பான தனம். அந்த தன்மை மாறும். அப்போ அதுக்கு ஆப்போசிட் அப்படிங்கிறது சுறுசுறுப்பு. சுறுசுறுப்புனா இந்த இடத்துல மூவிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதாவது கடந்து போறது, நகர்றது அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ அப்போ இந்த பிரச்சனைகள் நகர்ந்து போகும், அதிர்ஷ்டமின்மை அப்படிங்கிறது நகர்ந்து போகும், நம்மளோட சுறுசுறுப்பு அதிகரிக்கும். ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். அப்போ இதுல பலவீனமே கிடையாதா அப்படின்னா சில பலவீனங்கள் இருக்கு. அது என்னன்னா குடும்ப உறவுகள்ல. ஏன்னா 9ஆம் இடம் என்ன இருந்தாலும் ஒரு தகப்பனோட ஸ்தானம், தந்தை வழி உறவுகளையும் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இன்னொன்று நம்மளோட குழந்தைகளோட நலனையும் குறிக்கும். அதாவது அவங்களோட ஹெல்த் ஆஸ்பெக்டையும் இந்த 9ஆம் இடம் அப்படிங்கிறது குறிக்கும். ஸோ அதனால இந்த தந்தை வழி பிரச்சனைகள் கொஞ்சம் தலை தோங்கும். அதே மாதிரி சொத்து பிரச்சனைகள் எதுவும் இருந்துச்சுன்னா இப்போதைக்கு ஹோல்டு பண்ணுங்க. 2025 ஜனவரிக்கு மேலே அதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்புறம் குழந்தைகளோட நலன், அவங்களோட ஆரோக்கியம், அவங்களோட கல்வி சார்ந்த முடிவுகள் எடுக்கிறதுல ஒரு கவனம் மட்டும் இந்த 4.5 மாதங்கள் வச்சுக்கோங்க மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். மற்றபடி ஹெல்த் ரிலேட்டடெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இயல்பாகவே அஷ்டமத்து சனி முடிஞ்சதுனால இனிமே இன்னும் வேகம் எடுக்க ஆரம்பிக்கும். கடந்த 6 மாதங்கள் அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்ச மாதிரியே தெரியலையே அப்படிங்கிறவங்களுக்கு இந்த அடுத்த 6 மாதங்கள் அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சதுக்கான நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில தெரிய வரும். அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட மிதுன ராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.